ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது. அன்புள்ள சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற டிசம்பர் இருபதாம் தேதி நடக்கின்ற முழு சனி பெயர்ச்சி, சரிங்களா? முழு சனி பெயர்ச்சி, முழுமையான சனி பெயர்ச்சி, அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு அடுத்தது நடக்கின்ற ஒவ்வொரு சனி பெயர்ச்சி, ஒரு ஒரு சனி பெயர் இருக்கிறதுலையே அதிக காலகட்டங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி என்னன்னா சனி பெயர்ச்சி. அதுதான் ரெண்டரை வருஷம் எடுத்துக்கும், மூணு வருஷம் எடுத்துக்கும், மூன்றரை வருஷம் கூட எடுத்துக்கும், சரிங்களா? ஆவரேஜாக ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் சொல்லுவாங்க. ஆனால் அதிக நாள் கழித்து, அதிக வருஷம் கழித்து பெயர்கிற அந்த சனி பெயர்ச்சி வந்து மிகவும் விசேஷமானது, சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசி உட்பட ஏழு ராசிகர்களுக்கு அவங்க காட்டில், அதாவது அவங்க வீட்டில் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது செல்வம், சரிங்களா? பணம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது. அது எந்த ராசின்றதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது அது வந்து ஏழு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது, சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. செல்வம் வந்து அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட முயற்சி பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை விட பெரிய ஆள் யாருமே கிடையாதுங்க. உங்களை அதாவது குடிசையில் இருக்க வந்து கோபுரத்துக்கு போயிடுவான்னு சொல்லுவா சொல்லுவாங்களா, குடிசையில் இருந்துக்கிட்டு கோட்டையை கட்டினாண்டா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த லெவலுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் மாறப்போகுது. அப்படிப்பட்ட ஏழு ராசிகள் எதுன்னா மேஷம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், மேஷம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. இந்த ஏழு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போது இந்த சனி பெயர்ச்சி. அதுக்கு தான் சொல்றேன், முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது. இந்த சனி பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அவங்கெல்லாம் ஜெயிச்சிருவாங்க. யார் யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க, சரிங்களா? யார் யாரெல்லாம், அதுதான் சொல்றேன், முயலும் வெல்லும் ஆமையும் ஜெயிக்கும். முயல் வந்து ஒரு கிலோமீட்டர் ஓடணும்பா, முயல்கிட்ட வந்து ஒரு கிலோமீட்டர் இந்த தூரத்தை வந்து நீ ட இது நீ ஓடி ஜெயிப்ப, ஓடி காட்டு அப்படின்னா முயல் ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஓடிடும், ரெண்டே நிமிஷத்தில் ஓடிடும் முயல் ஒரு கிலோமீட்டரை. இதுவே ஆமை எடுத்துனா ஒரு மணி நேரம் எடுத்துக்கும், சரிங்களா? ஆனால் ரெண்டுமே ஜெயிக்குது, சரிங்களா? முயல் சீக்கிரம் ஜெயிச்சுது, ஆமை வந்து ஒரு மணி நேரத்தில் ஜெயிச்சுது, அவ்வளோதான், ரெண்டு டிஃபரன்ஸ். ஆனால் ரெண்டுமே ஜெயிக்கக்கூடியதான், ஜெயிக்கக்கூடிய முடியாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் யாரும் ஜெயிக்க மாட்டாங்க? முயலாமை வெல்லாத யார் முயற்சியே பண்ணாமல் இருக்காங்களோ, யார் வந்து வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கவே மாட்டோம். யார் முயற்சி பண்ணாமல் இருப்பாங்க? நம்ம ஜெயிக்க மாட்டோம், நம்ம தோற்றுருவோம், நமக்கு ஏன் அதெல்லாம், நம்ம ஏதோ இருந்துட்டு போவோம், இப்படி இந்த நெகட்டிவாகவே எதிர்மறை, சரிங்களா? எதிர்மறை எண்ணங்களாகவே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டாங்க. அதுதான் அப்போ முயற்சியே செய்யாதவங்க யார்? எதிர்மறை எண்ணங்கள், நம்மளால முடியாதுப்பா அதெல்லாம் அப்படின்னு யார் யாரெல்லாம் தனக்குத்தானே ஒரு பூட்டை, தனக்குத்தானே ஒரு ஜெயிலை கட்டிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டாங்க. அதுக்கு தான் சொல்ல, இந்த சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்காரங்க முயற்சி பண்ணினா உங்கள் கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும், கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது உங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு மூணு வருஷமே சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் முயற்சி பண்ணினா உங்கள் காட்டில் பண மழைங்க, சரிங்களா? பண மழை. அதுக்கு தான் சொல்கிறேன், முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது. சில பேர் கற்பூரம் மாதிரி டக்குன்னு புரிஞ்சுப்பான், சில பேர் கறி துண்டு வாழை கட்டணுவாங்க. எல்லாமே ஜெயிக்கக்கூடியவங்க தான், சரிங்களா? ஒருத்தவன் சீக்கிரத்திலே ஜெயிச்சிட்டானா இன்னும் ஒருத்தவங்க கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். ஆனால் வெற்றி வந்து முயற்சி பண்ணுறோம், எல்லாருக்குமே வெற்றி சொந்தம் தான், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் முயற்சி பண்ணினா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக ஆக போகிறீங்க. எதிர்மறை எண்ணங்களை விட்டுடணும். எதிர்மறை எண்ணங்கள் தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய எதிரி. உங்கள் உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு வச்சுங்களா, ஃபுல்லாக ஃபுல் இம்யூனிட்டியோட இருக்கீங்க. எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டினா எதிர்ப்பு சக்தி, ஃபுல் இம்யூனிட்டியோட இருக்கீங்க. மழை காலமாக இருக்கட்டும், குளிர் காலமாக இருக்கட்டும், கோடை காலமாக இருக்கட்டும், எந்த என்ன சொல்கிறது, வேறு எந்த காலம், வசந்த காலமாக இருக்கட்டும், எந்த காலம் வந்தாலும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த காலத்தில் இந்த குழந்தைங்களாம் வில்லேஜில் ஓடி ஓடி விளையாடுங்க, சரிங்களா? ஓடி விளையாடுங்க. எங்கள் எங்கள் அதாவது நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அது ஒரு அழகான கிராமம், சரிங்களா? ரொம்ப குக்கிராமம்னு சொல்லுவோம். அந்த அப்போ என்ன பண்ணுவோம்னா, எப்பயும் பசங்க ஃபுல்லாக விளையாட அந்த விளையாட்டு தான். அந்த ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வீடு தான். ஆனால் பசங்க வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பசங்க இருப்பாங்க. ஏதாவது ஒரு பொழுதிக்கும் விளையாண்டுக்கிட்டே இருப்போம். தண்ணி கூட சரியான நேரத்துக்கு குடிக்குது குடிக்கிறது கிடையாது. தண்ணிலாம் ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் குடிக்கிறதே பெரிய விஷயம். ஆனாலும் அந்த பாடி இம்யூனிட்டி இருக்கு இல்லையா, விளையாண்ட விளையாடு, அது எந்த நோயும் வர வரவே விடாது. வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை லைட்டாக ஃபீவர் வந்துட்டு போயிடும். அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வரணும். அது மட்டும் ஒரு டைம் வந்துட்டு அதோட போயிடும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம உடம்புல இம்யூனிட்டி இருந்ததுன்னா நம்ம எந்த நோயும் தாக்காது, எந்த நோயுமே, சரிங்களா, தாக்காது. ஆனால் இப்போ இப்போ இருக்கிற குழந்தைங்க அப்படி கிடையாது. வீட்டுள்ளே இருக்குதுங்க, விளையாட நம்பி அனுப்ப முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு காலம் வந்து மோசமாக இருக்குது, சரிங்களா? விளையாடவே போனாலும் பேரண்ட்ஸ் போய் பக்கத்தில் கொஞ்சம் நேரம் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே கட்டணம். ஒரு விளையாட்டுக்கு விளையாட அதுக்கு அதுக்கு ஒரு கோச்சரு, அவருக்கு வந்து மாதம் மாதம் பணம் பே பண்ண அந்த மாதிரி ஆகிப்போச்சு, ஒரு வியாபாரமாக ஆகிப்போச்சு. அது வேறு விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எப்படி உடம்புல நம்ம உடம்புல இம்யூனிட்டி இருந்தால் எந்த நோயும் நம்மளை தாக்காதோ, அதே மாதிரி அந்த இம்யூனிட்டிங்கிறது நேர்மறை எண்ணம், பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் உடம்புல இருக்குது. உங்களுக்கு உடம்புக்கு தேவையான அத்தனையும் இருக்குது. அது குளிர்காலமாக இருக்கட்டும், மழையில் நனைஞ்சாலும் சரி தான், பனியில் நனைஞ்சாலும் சரி தான், வெயிலில் நீங்கள் போனாலும் சரி தான், சரிங்களா? இல்லையா நீங்கள் வந்து வெளியிலே இருந்தாலும் சரி தான், சரிங்களா? உங்கள் உடம்புல எதுவுமே தாக்க அந்த நேர்மறை எண்ணம் தான் இம்யூனிட்டி. அதே ஒரு மனுஷனுக்கு அந்த நேர்மறை எண்ணங்கள் இருந்ததுன்னா வாழ்க்கையில் வேற லெவலுக்கு போயிடும். அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் மனுஷனோட மிகப்பெரிய எதிரி. உங்களுக்கு எவ்வளோ எதிரிகள் இருக்கலாம், சரிங்களா? குப்பன் சுப்பன் எத்தனையோ பேர் இருக்கலாம். அவங்களாம் வந்து ஒரு சாதா எதிரி தாங்க. நே எதிர்மறை எண்ணங்கள் தான் ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய எதிரி. அந்த எதிரியை நம்ம என்னைக்கு ஜெயிக்கிறோமோ நம்மளால முடியும். அதான் எதிர்மறைங்கிறது நம்மளால முடியாது, நடக்காது, நம்மளால ஒன்றும் நம்மளால எதுவும் செய்ய முடியாது, நம்ம எதுக்கும் லாய்க்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறது அந்த எதிரி எதிர்மறை எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் இருந்தாவே அதுதான் மனுஷனுக்கு மிகப்பெரிய எதிரி, சரிங்களா? அந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் நீக்கிட்டு நம்ம ஜெயிக்க முடியும். சும்மா ஒரு அதாவது என்ன என் காலேஜில் நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஸ்போர்ட்ஸ் டே நடக்குது.
ஸ்போர்ட்ஸ் டேக்கு ஒரு ஃப்ரெண்டு என்ன ப ஒரு பையன் என்ன சொல்லிடுறான், ஒரு ஓட்டப்பந்தயத்துக்கு ஒரு நாலு பேர் பேரை கொடுத்துட்றான். மற்ற மற்றவங்களை கேட்காமே, சரிங்களா, பேரை கொடுத்துட்றான். கொடுத்ததும் அது எப்படின்னா நானூறு மீட்ரு ஓடணும், நூறு நூறு மீட்ரு ஒவ்வொருத்தனா ஓடணும், சரிங்களா. அதாவது நானூறு மீட்ரு மொத்தம், நூறு மீட்ரு ஒருத்தன், அதுக்கடுத்து நூறு மீட்டர் அந்த அந்த குச்சி ஒன்று கையில் எடுத்துன்னு ஓடுவான். அதில் வந்து நாலு பேர் பேரை கொடுத்துட்டான். அதில் வந்து ஒருத்தன் வந்து நான் வரவே முடியாது, என்னால் முடியவே முடியாதுன்ட்டான். அதுக்கு பதில் இன்னும் ஒருத்தன் வந்தான். கடைசியில் ஓனானு ஜெயிச்சிட்டான். ஓடனவன் ஜெயிச்சான். இல்லைப்பா என்னால் முடியாதுன்னா அவன் சும்மா தான் இருக்கான், சரிங்களா. எதுக்கு சொல்கிறேன்னா, முயற்சி எவன் செய்கிறானோ அவன் காட்டில் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அதிரடி சரவடிங்க, சரிங்களா. அதிரடி சரவடி. இது மேலே தான் சிம்மராசிக்காரங்களுக்கு தீபாவளி ஆரம்பமாக போகுது, புது வருஷம் ஆரம்பமாக போகுது, பொங்கல் பண்டிகை ஆரம்பமாக போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. அதே மாதிரி சனி பயிற்சிக்கு முன் சனி பயிற்சிக்கு பின். ஏழில் வராரு சனி, சரியான இருக்கும், அருமையாக இருக்கும், சரிங்களா. சனி கொடுப்பை எவர் தடுப்பார்? எவராலையும் தடுக்க முடியாது. சனி வந்து கெடுத்து தான் பார்த்துருங்க, ஆனால் கொடுத்து பார்க்கல. முயற்சி பண்ணுங்க, கொடுக்க போகிறாரு. இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இது செட்டில் ஆகக்கூடிய நேரம், சரிங்களா. அதாவது இதெல்லாம் எப்படி தெரியுங்களா, ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, போய் வந்து கடைசியில் ஹெச்ஆர் ரவுண்டு. ஹெச்ஆர் ரவுண்டுன்றது வந்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ அதை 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 டிஸ்கஸ் பண்ணுறது தான் ஹெச்ஆர் ரவுண்டு, கடைசி ரவுண்டு. இல்லை நான் அந்த எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு வெளில வந்தால் எப்படி இருக்கும்? எல்லாத்துலேயும் வந்துட்டு அந்த ஹெச்ஆர் ரவுண்ட்லேயும் நீங்கள் வந்து பேசி இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடச்சிரும். அதை விட்டுட்டு இல்லை எனக்கு இந்த ஒரு அதுக்கு முன்னால் ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு கூட கிளியர் பண்ணிருப்பீங்க. அந்த கடைசி ரவுண்டு இல்லைப்பா என்னால் முடியாதுன்னு நம்பிக்கை இல்லாமல் எழுந்துட்டு போயிடுவாங்களா? அந்த மாதிரி. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. சிம்ம ராசிக்காரங்க காட்டில் பண மழை வரப்போகுது. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இதுக்கு முன்னால் வந்து வேலை கூட போயிருக்கலாம், சரிங்களா. வேலை போயிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்துருக்கலாம். ஆனால் அந்த வேலை போயிருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஒரு ஓனராகவே மாறுவீங்க. அதாவது ஒரு வேலைக்காக நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க. நம்ம ஒரு வேலைக்கு போனால் ஒரு மாத சம்பளம் வாங்குவோமே, நம்ம வந்து குடும்பத்தை காப்பாற்றலாமே அப்படின்ற நிலை போய் நீங்கள் ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை வச்சு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பணத்தை நீங்கள் அந்த ஐம்பது பேரோட உழைப்புக்கான பணம் உங்ககிட்ட வரும். அதில் ஒரு பகுதி நீங்கள் சம்பளமாக கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். வேலை தேடின நீங்கள் இன்றைக்கி வந்து ஐம்பது பேர் நூறு பேருக்கு வேலை கொடுக்க போகிறீங்க. அது எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ வேலை செஞ்சால் அதிகபட்சம் ஒரு லட்சம் சம்பாதிப்பீங்களா மாதம், சரிங்களா? இப்போ இதே ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை வச்சு வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இப்போ குறைஞ்சது பத்து லட்சம் வரும் மாதம், சரிங்களா? இதுதான் அந்த டிஃபரன்ஸ். அப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்க வந்து குணத்தில் தங்கம், சரிங்களா? குணத்தில் தங்கம். எதிரிகள் கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க சிம்ம ராசிக்காரங்க. எதிரியும் மனுஷன், எதிரிக்கும் குடும்பம் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, அவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். எதிரிகளே உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் அவங்கள வந்து கௌரவமாக வரவேற்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்தவங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ராசியில் நீங்கள் பிறந்ததுக்கு நீங்கள் அது போன ஜென்ம புண்ணியம், சரிங்களா? சிம்ம ராசியெல்லாம் பிறக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் தான் அந்த ஜென்மத்தில் சிம்ம ராசியை நீங்கள் பிறந்துறீங்க.
அதேமாரி உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பல தவறுகளை பண்ணாலும் அந்த ராசி உங்களை பாதுகாக்கும், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ராஜ ராசி தான் இந்த சிம்ம ராசி. அப்படிப்பட்ட அருமையான ராசியில் பிறந்த நீங்கள் இந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கையில் மொத் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தை வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, சரிங்களா? புது நாள், புது நம்பிக்கை, புது முயற்சி, புது சிந்தனை, சரிங்களா? தோல்விக்கு அங்கே இடமே இருக்கக்கூடாது. தோக்க நம்ம தோத்துறோம்னு நினைக்கவே கூடாது. அதே மாதிரி நெகட்டிவ் எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாத்தையும் நீக்கிடணும், சரியா? நீங்கள் நான் ஒன்றும் உங்களை வந்து பெரிய நீங்கள் ஒன்றும் எவரெஸ்ட் சீக்கிரத்தை போய் தொட்டுவாங்கன்னு நான் சொல்லலை. கோடீஸ்வரனாக மாறணும், அதுதான் நம்ம வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கணும், நினச்சதை வாங்கணும், வறுமைக்கு இடமே இருக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு எதில் பேஷன் இருக்கோ, எதில் ஆர்வம் இருக்கோ அந்த தொழிலை நீங்கள் தொடங்குங்க. சின்ன சின்னதாக நீங்கள் இது பண்ணுங்கள். வருமானம் அதிகமாக வரும். வருமானம் அதிகமாக வரும்போது நம்பிக்கை வரும், ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு உற்சாகம் வரும். ஆஹா நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம், அதெல்லாம் பண்ண போகிறோன்ற ஒரு வேகம், வெறி உங்களை உங்களை தாண்டி அதுதான் நேர்மறை எண்ணம், சரிங்களா? உங்களை வந்து நீங்கள் சின்னதாக முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம், பல விஷயங்கள்லாம் ப இதுக்கு முன்னால் பண்ணி உங்களுக்கு தோற்று போய் விட்டுருப்பீங்க. அது எல்லாமே அது ஏதோ ஒரு தடையால் அது நின்று போய், இப்போ ஒரு விஷயம் வந்து கைவிடப்படுறீங்கன்னா அது வந்து ஜெயிக்கலைன்னா அப்போ ஏதோ ஒரு தடையால் தான் ஜெயிக்கல. அந்த தடைகள் எல்லாமே விலகிடும். அந்த அந்த வேலைகள் வந்து அதுவே தன்னைத்தானே உயிர்ப்பிக்கும், அதுவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும், ஒரு நம்பிக்கை வரும், புத்துணர்ச்சி வரும், வேகம் வரும், சரியா? நமக்குன்னு ஒரு பொறுப்பு வரும். ஆகா நம்ம இதெல்லாம் பண்ணணும், அவன் அவன் இப்படி இருக்கானே, நம்மளும் ஒரு நமக்கு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாழ்க்கையில் நம்மளும் ஜெயிக்கணும். நம்ம நம்ம ஒரு டார்கெட்டை அடுத்த வருஷம் இப்படி இருக்கணும், அதுக்கு அடுத்த வருஷம் இப்படி இருக்கணும், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்படி இருக்கணும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் புது புது பிளானை போடுவீங்க எல்லாமே. அதாவது இந்த காலகட்டத்தில் வேலையும் சரி தொழிலும் சரி எல்லாமே நல்லாயிருக்கும். சேமிப்பு ரொம்ப முக்கியம். சேமிப்பு தான் ஒரு ஒரு கட்டிடத்தோட அடித்தளம் மாதிரி. சேமிப்பு இல்லை, நான் வந்து ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறேங்க, ஆனாலும் அதை வந்து ஷாப்பிங் அது இதுன்னு போயிட்டு அந்த ஒரு லட்சத்தையும் தீர்த்து காட்டுறது விஷயம் கிடையாது. ஒரு லட்சத்தில் முப்பதாயிரம் ரூபா செலவு வச்சுன்னு மீதி எழுபதாயிரம் ரூபா சேமிக்கணும், சரி? அதுதான் திறமை, சரிங்களா? சேமிச்சிங்கன்னா நீங்கள் செலவை குறைப்பீங்க, சேமிக்கிறது எப்படி அதிகப்படுத்தணும்னு அந்த மைண்ட் செட்டு போகும். அதை விட்டுட்டு ஒரு லட்சத்தை அப்படியே காலி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், நாளைக்கு திடீர்னு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த இப்போ கொரோனா வந்தது, என்னென்னமோ வந்தது, வேலை திடீர்னு போகுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், வேலை போகுதுன்னா அந்த நீங்கள் வந்து அந்த அளவுக்கு செலவு பண்ண உங்கள் கை திரும்ப சும்மா இருக்காது. உங்ககிட்ட வந்து பணம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போடும். நீங்கள் சேமிச்சிங்கன்னு வச்சிங்களா, செலவு அதிகமாக பண்ண மாட்டீங்க, சேமிப்பில் உங்கள் கவனம் போகும். நீங்கள் சேமித்து வைக்கிற பணம் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு கை கொடுக்கும், காப்பாற்றும், உங்கள் கௌரவப்படுத்தும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் தொழில் பண்ணனாலும் சரி, எது பண்ணனாலும் அது உங்களுக்கு ஒரு அரணா நிற்கும், சரிங்களா? சேமிப்பு சேமிப்பை போல ஒரு நண்பன் உலகத்திலே கிடையாது. சும்மா கடவுள் கூட நீங்கள் வந்து கடவுளே நண்பனாக இருந்தாலும் அதை விட பெஸ்ட் ஃப்ரெண்டு சேமிப்பு தான். அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அதை நீங்கள் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை வந்து அந்த புத்துணர்வோட புது நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.